அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன். Blessings of krishnan chinnaponu YouTube சேனல்ல நம்ம இன்னைக்கு நம்மளோட வாழ்வை வந்து வளமாக்கும் மந்திரங்களை பத்தியும் அதனோட பலன்களை பத்தியும் தான் வந்து பார்க்க போறோம். இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை நிலை பார்த்தீங்கன்னா, முன் ஜென்மத்துல நம்ம செய்த நன்மை தீமையினோட பலனை தான் இந்த பிறவில நம்ம வந்து அனுபவிச்சு வரோம். அப்படி நம்ம செய்த பாவங்களினோட அளவு வந்து குறைந்து நமக்கு வந்து நன்மைகள் வந்து அதிகரிக்க இறைவனை போற்றும் மந்திரங்கள் வந்து நமக்கு கண்டிப்பா வந்து துணை செய்யும். நம்மளோட பாவங்கள் வந்து குறைய நம்ம சொல்ல வேண்டிய அந்த அஷ்டாட்சர மந்திரத்தை தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அந்த எட்டு எழுத்து மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரமாகும். இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து உச்சரித்தா நமக்கு பல வகையான வந்து பலன்கள் வந்து நமக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். முன்னொரு காலத்துல வந்து கங்கை கரையில வந்து தர்மாங்கதர என்னும் முனிவர் வந்து ஹம் இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து வந்து தவம் புரிகிறாரு. அவர் வந்து அந்த சொன்ன மந்திரத்தினோட பலனாக வந்து அந்த ஸ்ரீமத் நாராயணன் வந்து அவருக்கு வந்து கண்முன்ன தோன்றி, நீ வந்து அடுத்த ஜென்மத்துல வந்து பூலோகத்துல தசரத மன்னர் சக்கரவர்த்தியா வந்து பிறப்பாய், உனக்கு வந்து நான் மகனாக பிறந்து ராமன் என அழைக்கப்படுவேன் அப்படின்னு வந்து நாராயணன் வந்து வரம் அளிக்கிறாரு. அவரோட நாராயணன் சொன்ன அந்த அந்த பலனால வந்து அவருக்கு அரச வாழ்வும் நீங்காத புகழும் வந்து கிடைச்சது. நாமளும் வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்தா நமக்கு ஏற்படும் துஷ்ட சக்தியும் வந்து எந்த ஒரு துஷ்ட சக்தியும் வந்து நம்மளை வந்து நெருங்காது. நம்ம வந்து தெரியாமல் செய்த எந்த பாவங்கள் வந்து நம்ம விட்டு விலகும். பெருமாளினோட அன்பு வந்து பெற்று இப்பிறவில மட்டும் இல்லாம எந்த பிறவிலும் வந்து நம்மளால மகிழ்ச்சியா வந்து வாழ முடியும். அத்தகைய அற்புதமான இந்த நமோ நமோ நாராயண நாய இந்த மந்திரத்தை தினந்தோறும் நாம் உச்சரிப்போம். இந்த மந்திரத்தை வந்து சொன்ன சொன்னதனோட பலனால என்னுடைய தாத்தா பாத்தீங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து தினந்தோறும் வந்து சொல்வாரு. அதனோட பலன் பாத்தீங்கன்னா அவரோட வாழ்க்கையில வந்து அவர் எல்லா கடமைகளும் வந்து முடிக்கிற அளவுக்கு வந்து அவருக்கு வந்து நீண்ட ஆயுளையும் ஆயுசையும் அந்த கடவுள் வந்து கொடுத்தாரு. அவரோட எண்பது வயதுல மார்கழி அமாவாசையில அனுமன் ஜெயந்தி நன்னாள்ல வந்து அவர் நமோ நாராயணன் மந்திரத்தை வந்து உச்சரித்தபடி உறங்கினாரு. அந்த உறக்கத்திலே அந்த நமோ நாராயணனால வந்து ஆட்கொள்ளப்பட்டு பிறவாயும் நிலை என்னும் முக்தி நிலை மோட்சத்தை வந்து அவர் வந்து அடைஞ்சாரு. இந்த மந்திரத்தை நாமும் வந்து உச்சரித்து நம்மளோட வாழ்க்கையில வந்து பல பலன்களை வந்து பெறுவோம். இந்த தகவல் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.